திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவு என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக தற்போது உருவெடுத்திருக்கிறது. ஐக்கிய நாடு சபைகளினுடைய அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஐக்கிய நாடு சபைகளில் நடத்தப்படும் ஒரு முக்கியமான தினமாக சர்வதேச இயற்கை பேரிடர் கட்டுப்பாடு தினமாக அக்டோபர் பதிமூன்றாம் தேதியானது ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. ஐக்கிய நாடு சபைகளிலே ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி உலக அளவிலான இயற்கை பேரிடர் கட்டுப்பாடு தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஆய்வுகள் நடத்தப்பட்டு உலக அளவிலே இயற்கை பேரிடர்கள் எந்த அளவு அதிகரித்திருக்கிறது என்று சொல்லி அநேக ஆய்வுகள் வெளியிடப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது ஒரு முக்கியமான ஆய்வு வெளியிடப்பட்டிருக்கிறது. எரிமலை வெடிப்பு, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு, சுனாமி, மின்னல் இன்னும் இப்படிப்பட்ட இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகள் இதிலே இதன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உலக அளவிலே ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் பதிமூன்றாயிரத்துக்கும் அதிகமான பேரிடர்கள் உலக அளவிலே மிகப்பெரிய பேரிடர்களாக நடைபெற்றிருக்கிறது. அதிலே ஏழாயிரம் பேரிடர்கள் மனிதர்கள் மாத்திரமே இதற்கு காரணமாக குறிப்பிடப்பட்ட காரணியாக கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, ஆண்டுதோறும் இயற்கை பேரிடர்களால் நாற்பத்தி ஐந்தாயிரம் பேர் உலக அளவில் உயிரிழக்கிறார்கள் என்பது மிகவும் குறிப்பிடப்பட்ட உண்மையாக அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இதுவரையிலும் இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அந்த அழிவுகளின் எண்ணிக்கை அல்லது குறியீடு என்று பார்க்கும் பொழுது நாள்தோறும் ஒன்று புள்ளி ஐந்து அளவு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தினம்தோறும் உலக அளவிலே ஒன்று புள்ளி ஐந்தாக இந்த பேரிடர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை ஆண்டுதோறும் கணக்கிடப்பட்ட கணக்கெடுப்பின்படி இருபது ஆண்டுகளில், கடந்த இருபது ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் முன்னூற்றி ஐம்பது முதல் ஐநூறு வரையிலான இயற்கை பேரிடர்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் நடந்திருப்பதாக கூறப்படுகிறது.
தற்போது ஒரு முக்கிய ஆய்வு ஒன்று அதனுடைய ஆய்வறிக்கையிலே வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்த எண்ணிக்கையானது ஐநூற்றி அறுபதை தாண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஆண்டுதோறும் ஐநூற்றி அறுபது மிகப்பெரிய இயற்கை பேரிடர் உண்டாகும் உலக அளவிலே என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மனித குலத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான ட்ரில்லியன் டாலர்கள் பொருட்சேதமும் இதனால் உண்டாகிறது என்றும் கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட பேரழிவுகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஒரு பக்கத்திலே முடிந்த அளவு ஒவ்வொரு தேசத்தின் அரசாங்கமும் முக்கிய முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதையும் தாண்டி ஆண்டவர் கிருபையாக இப்படிப்பட்ட அழிவுகளிலிருந்து தேசங்கள் பாதுகாக்கப்பட கிருபை தர வேண்டும். ஏனென்றால் வேதத்தின்படி ஒவ்வொரு இப்படிப்பட்ட அழிவுகளினின்று ஜனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தேவ ஜனங்கள் நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இப்படிப்பட்ட அழிவுகளிலிருந்து ஜனங்களை பாதுகாக்க முடியும் என்று வேதவசனம் நமக்கு வாக்களித்திருக்கிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அழிவுகளிலிருந்து தேசங்கள் பாதுகாக்கப்பட திறப்பிலே நின்று ஜெபிப்போம். இன்னமும் நம்முடைய ஜெபத்தை அதிகரிக்க வேண்டும். ஏனென்றால் பூமியிலே கால் பங்கானது இப்படிப்பட்ட இயற்கை பேரிடர்களால் அழிக்கப்படும் அபாய சூழ்நிலையில் வைக்கப்பட்டிருப்பது ஏற்கனவே வேதத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அழிவுகளிலிருந்து தேசம் தேசங்கள் பாதுகாக்கப்பட கர்த்தர் கிருபை தர பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கடந்த பத்து ஆண்டுகளாக இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற தாக்கம் மிகவும் அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு நாளும் உலகின் ஏதோ ஒரு மூலையில் இயற்கை பேரிடர்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. சுற்றுச்சூழல் பாதிப்புகள், திட்டமிடப்படாத வளர்ச்சி, மக்கள் தொகை பெருக்கம் என்று இதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளது. இவை நிகழ்த்தும் காலநிலை மாற்றங்கள் தான் இயற்கை பேரிடர்களுக்கான சமீப ஆண்டுகளாக வழிவகுத்து வருகிறது. மனிதர்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இயற்கை பேரழிவுகளால் உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் மூன்று கோடி மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதில் உயிரிழப்பு என்பது பதினைந்து சதவீதமாக உள்ளது. இயற்கை பேரிடர்கள் என்பது மனிதர்களின் உயிருக்கு மட்டுமல்ல, பொருளாதாரத்தையும் வெகுவாக பாதிக்கிறது. கடந்த இருபது ஆண்டுகளில் உலக அளவில் பேரிடர்கள் தொடர்பான பொருளாதார இழப்பின் மதிப்பு மூன்று ட்ரில்லியன் டாலர்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை காஷ்மீர் வெள்ளப்பேரழிவு, உத்தரகாண்ட் நிலச்சரிவு, பெருங்கடல் சுனாமி, குஜராத் பூகம்பம், ஒடிசா புயல் என்று கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் கண்ணால் கண்ட இயற்கை பேரழிவுகள் ஏராளம். இதில் லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாகி உள்ளன. இது மட்டுமன்றி கல்வி, முன்னேற்றம், நம்பிக்கை, தொழில், குடும்பம் என்று அனைத்தையும் இயற்கை பேரிடர்கள் சிதைத்து விடுகிறது. எனவே இயற்கையை சீரழிப்பதை தடுக்க அரசுகளும் அதற்கு துணையாக ஒவ்வொரு மனிதரும் கைகோர்க்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தி தொகுப்பை நாம் வாசிக்க கேட்டோம். தொடர்ந்து இவ்வளோ பெரிய அழிவை உண்டு பண்ணுகிற இயற்கை பேரிடர்களிலிருந்து கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்கவும் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகளை எண்ணி பாரத்தோடு இதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளவு அரசாங்கம் முயற்சி எடுத்தாலும், எவ்வளவு நாங்கள் இதற்காக பலவிதமான முயற்சிகளை செய்து வந்தாலும் ஆண்டவர் தாமே மனமிறங்கி ஆண்டவரே நீங்க இந்த காரியத்தில் இரக்கம் பாராட்டாவிட்டால் எங்களால் எதுவும் செய்ய முடியாது. இயற்கையெல்லாம் உம்முடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கிறது. நீங்க சொல்ல ஆகும், நீங்கள் கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே, வேதத்தில் ஒவ்வொரு பகுதியிலே நாங்கள் பார்க்கிறோம், எப்பொழுதெல்லாம் இயற்கையினால் அழிவு நியமிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் மனித குலத்திற்கு மிகப்பெரிய அழிவினையும் பாதிப்பையும் அது உண்டு பண்ணுகிறதை பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் மனுஷனுடைய பாவம் பெருக்கெடுக்கிறதோ அப்பெல்லாம் தேவ கோபாக்கினை ஊற்றப்படுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் ஆண்டவரே பாவம் பெருகி இருக்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. அந்த அளவிலே இயற்கை பேரிடர்களும் பெருகி இருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, மனுஷனுடைய பாவங்கள் நிமித்தம் ஆண்டவரே மனித குலம் அழிக்கப்படாதிருக்க ஆண்டவரே நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இத்தனை பெரிய ஆண்டவரே தகப்பனே அப்பா ஜனங்களுக்காக ஆண்டவர் நீர் பரிதபியாமல் இருப்பீரோ. அன்றைக்கு நினிவே ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணின பொழுது ஆண்டவரே தகப்பனை நீங்க அழிவை தடுத்து நிறுத்தினீங்களே, இப்பொழுதும் என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி உம்மை தேடவும் ஆண்டவர் உம்மிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவரை ஜெபிக்கிற ஜனங்களை இன்னமும் எழுப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.